ரொம்ப கடுப்பாக இருக்குது இந்த வின்டரை ஹாப்பி ஆக்குறதே வந்து இந்த ஃபெஸ்டிவல் சீசன் தாங்க. கரெக்டாக அந்த கிறிஸ்மஸ்ஸு, நியூ இயர், பொங்கல் அப்படி லைனாக வரும் பார்த்தீங்களா. என் பொண்ணுங்க பத்து நாளைக்கு முன்னாடியே ஆரம்பிச்சிட்டாங்க, நம்ம வந்து கிறிஸ்மஸ்க்கு டெக்கரேட் பண்ணணும், கிறிஸ்மஸ் ட்ரீ வைக்கணும் வைக்கணும்னு சொல்லிட்டு. நானும் வந்து சரி ஓகே இன்றைக்கி வச்சிருங்கடா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சண்டே வந்து எடுத்து எல்லாத்தையும் வைக்க ஆரம்பித்தாங்கங்க. ஆனால் அதை கிறிஸ்மஸ் ட்ரீ செட் பண்ணாங்க. அந்த லைட் என்னவோ கொஞ்சம் டேமேஜ் ஆயிடுச்சு போல், அது ஒழுங்காக எரிய மாட்டேன்ருச்சு. அதனால அப்படியே பாதியிலே நிப்பாட்டிட்டாங்க அப்செட் ஆகிட்டு. நான் தான் அந்த இருந்த லைட்டையே கொஞ்சம் மாட்டி விட்டு, கீழெல்லாம் லைட் இல்லைன்னா பரவாயில்லடா, அந்த ஆர்னமெண்ட்ஸ்லாம் போட்டோன்னா கொஞ்சம் அழகாயிரும் அப்படின்னு சொல்லிட்டு நானும் கீதிகாவும் ஒரு ரெண்டு மூணு நாள் கழித்து திருப்பி அதை செட் பண்ணோம். இருக்கிறதெல்லாம் அதை அதில் டெக்கரேட் பண்ணி நினச்ச மாதிரியே எல்லாத்தையும் டெக்கரேட் பண்ணி பார்த்தோன்னா அவ்வளோ அழகாக இருந்துச்சுங்க கிறிஸ்மஸ் ட்ரீ. எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ஸோ இந்த இடத்தெல்லாம் கொஞ்சம் க்ளீன் பண்ணிவிட்டு ஒரு சாண்டாவும் பண்ணிடலாம் அப்படின்னு நானும் கீதிகா உட்காந்து பண்ணோம். செஞ்ச அந்த வீடியோவும் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அவரை தான் வந்து பக்கத்தில் நிற்க நிற்க வச்சோம். இன்னும் கொஞ்சம் குட்டி குட்டி டெக்கரேஷன்லாம் கூட பிளான் பண்ணி வச்சுருக்கேன். ஆனால் கிறிஸ்மஸ் நெக்ஸ்ட் வீக் தானே, அதுக்கு முன்னாடி பண்ணிடலாம் அப்படின்னு நினச்சிருக்கேன். எப்போ டைம் கிடைக்குதோ அப்போ குழந்தைங்களோட சேர்ந்து கொஞ்சம் டெக்கரேஷன்லாம் பண்ணுங்க.